السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. صدق الله العلي العظيم. عن عبد الله بن حارث بن الجزء قال: ما رأيت أحدا أكثر تبسما من رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இன்று மருத்துவமனைகளில் சென்று பார்க்கின்ற போது மக்கள் பலர் பல்வேறு நோய்களால் துன்பப்படுகின்றார்கள், சிரமப்படுகின்றார்கள். அவர்களை பார்க்கின்ற போது நம்மை நாம் ஒப்பிட்டு பார்க்கின்றோம். அல்லாஹ் நமக்கு எவ்வளவோ அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான், எவ்வளவோ நியாமத்துகளை வழங்கியிருக்கின்றான், அவர்களை விட நம்மை மேன்மையாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதற்கு அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று நாம் அவனை புகழுகின்ற போது மற்றவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய நோய்கள் நம்மை தாக்காமல் அல்லாஹ் சோதனைகளிலிருந்து நம்மை பாதுகாப்பான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நோய் இல்லாமல் வாழ்வது எவ்வாறு, அது குறித்த செய்திகள் தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். நோய் இல்லாமல் வாழ்வதற்கான பல்வேறு வழிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள்.
அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே பல்வேறு செய்திகளை சொல்கின்றார். அவற்றை நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றி நடக்கின்ற போது நாம் நோய் இல்லாமல் நிம்மதியாக இந்த உலகத்திலே நீண்ட காலம் வாழலாம். அதில் எந்தவித சிக்கலும் கிடையாது. ஆனால் நம்ம அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை, பின்பற்றுவது கிடையாது. மிக எளிமையான வழிகள் தான். ஆனால் அந்த எளிமையான வழிகளை நாம் பின்பற்றுவது கிடையாது. அந்த வழிகளை நாம் பின்பற்றினால் நிச்சயமாக நாம் மகிழ்ச்சியோடு இருக்க முடியும், நோய் இல்லாமல் வாழ முடியும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நோய்வாய்ப்பட்ட ஒருவரை பார்த்து நாம் கேட்கின்றோம், உங்களுக்கு கெட்ட பழக்கமெல்லாம் இல்லையே, பிறகு எப்படிங்க இந்த நோய் வந்துச்சு? அல்லது ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, அவர் திடீர்னு இப்படி நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிறார் அப்படின்னு இருக்கும்போது, அவர் நல்லவராச்சே, அவருக்கு அந்த கெட்ட பழக்கம்லாம் இல்லை, பீடி சிகரெட்டு கூட குடிக்க மாட்டார், மது குடிப்பது கிடையாது, பீடி சிகரெட்டு கூட குடிப்பது கிடையாது, ரொம்ப நல்லவராச்சே, அவருக்கு எப்படி திடீர்னு இப்படிப்பட்ட நோய் வந்துச்சு அப்படின்னு நம்ம யோசிப்போம், பேசிக்கிடுவோம். அதற்கான அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னால், நாம் நம்மை நாமே வருத்தி கொள்ளக்கூடிய பல்வேறு பண்புகளை நாம் கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதன் அதிகமாக கோபப்படுவது, அதிகமாக மற்றவரிடத்திலே சண்டையிடுவது, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, அதிகமாக கோபப்படுவாங்க. அதுபோல் எப்போ பார்த்தாலும் அப்படியே உம்முன்னு மூஞ்சியை வச்சுக்கிறது, சிரித்து பேசுவது கிடையாது. இப்படி வைத்துக் கொள்கின்ற போது இதுதான் நோய்க்கான மூல காரணங்கள். இதெல்லாம் நோய்க்கான மூல காரணம். திடீர்னு அவருக்கு என்னங்க கேன்சர் வந்துச்சு, அவர் ரொம்ப நல்லவராச்சு, அவர் எந்த எந்த ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட மாட்டார், நல்ல நல்ல பேணிக்கையாளர் அப்படின்னா நம்ம பேசிக்குவோம். ஆனால் அவர் அவருடைய உள்ள உள்ள பழக்கங்கள் பழக்கங்கள் கெட்ட பழக்கங்களாக இருப்பதன் காரணமாக அது அவருக்குள்ளே ஒரு ஸ்ட்ரெஸ், பதட்டத்தை, ஒரு அழுத்தத்தை, மன அழுத்தத்தை ஏற்படுத்தி அவருக்கு நோயை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்ப இதற்கான வழிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நோய் இல்லாமல் வாழ்வதற்கான வழிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். அப்துல்லா இப்னு ஹாரிஸ் இப்னு ஜஸ் அப்படிங்கிற அந்த சஹாபி சொல்கிறார், மா ரஐத்து அஹதன் அக்ஸர தபஸ்ஸுமன் மின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அதிகமாக புன்னகை செய்யக்கூடிய யாரையும் நான் கண்டதில்லை. அப்படியே எப்போதும் சிரித்த முகத்தோடு முகமலர்ச்சியோடு அவங்க இருப்பாங்க, அதை நான் பார்த்திருக்கிறேன். அவங்கள மாதிரி வேறு யாரையும் நான் பார்த்ததில்லை. அப்ப இன்று இது குறித்து ஆய்வு செய்கின்றார்கள். இப்படி ஒரு மனிதர் முகமலர்ச்சியோடு இருக்கின்ற போது அவருக்கு அவருடைய எனர்ஜி அதிகமாகும்.
இன்னைக்கு வந்து ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு சொல்றாங்க. அதை உள்ள உடைய எனர்ஜி, அதாவது அவருக்கு சாதகமான ச ஆற்றல் அவருக்கு பெருகுகிறது, அதிகமாகின்றது. இப்போ நம்ம வந்து மகிழ்ச்சியோடு புன்னகையோடு நாம் இருக்கின்ற போது நம்முடைய மன அழுத்தம் குறைந்து விடுகிறது. அதன் காரணமாக நமக்கு நோய் இல்லாமல் நிம்மதியாக நாம் வாழ்வதற்கான வழிவகை ஏற்படுகிறது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஆ கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இன்று எவ்வளவோ விஷயங்களை நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அதிகமாக திட்டுவது திட்டுவது ஒருத்தரை ஒருத்தர் திட்டிக்கொள்வது திட்டிக்கொள்வது அதே போல மாமியார் மருமகளை திட்டுறது, மருமக மாமியாரை திட்டுறது, வீடுகளில் சண்டை, இது மாதிரி சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுகின்ற போது மனிதனுடைய அழுத்தம் அதிகமாகின்றது. அவனுக்கு சுரக்கக்கூடிய அந்த சுரப்பிகள் தவறான ஒரு சுரப்பியாக இருக்கிறது. அவனுக்கு நோயை உண்டு பண்ணக்கூடிய சுரப்பியாக அது மாறுகிறது. அப்ப அந்த அந்த நேரத்தில் சுரக்கக்கூடிய அந்த நீர் மனிதனுக்கு நோயை ஏற்படுத்துகிறது. அப்ப ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் எதிர்வினை உண்டு. அது நம்முடைய உடல்ல வேதி வினை புரிந்து கொண்டிருக்கிறது. அதுதான் மனிதனுக்கு பல்வேறு நோய்களை ஏற்படுத்துகிறது. அப்ப நம்ம வெளியில எந்த கெட்ட பழக்கமும் நம்மள்கிட்ட இல்லை, ஆனால் இருந்தாலும் மனிதனுக்கு நோய் எவ்வாறு ஏற்படுகிறது? அவன் செய்யக்கூடிய பாவங்களால் ஏற்படுகிறது, அல்லது அவன் கொள்கின்ற கோபத்தால், அடைகின்ற கோபத்தால் ஏற்படுகிறது, அவன் அடைகின்ற பதட்டத்தால் அவன் அடைகின்ற பதட்டத்தால் ஏற்படுகிறது, அவன் பிறரை திட்டுவதால் ஏற்படுகிறது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இது போன்ற செயல்பாடுகளிலிருந்து நாம் நம்மை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு சஹாபி அவர், ஒரு மனிதர் வந்து ரசூல்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றார், யா ரசூலல்லாஹ், அல்லின்னி கலிமாத்தின் அஈஷு பிஹின்ன வலா துக்ஸிர் அலைய ஃப அன்சா. எனக்கு மிக குறைவாக, அதாவது ஒரு எனக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுங்கள், அதை கொண்டு நான் நிம்மதியாக வாழணும். ஆனால் நிறைய சொல்லாதீங்க, ஏன்னா நான் மறந்துடுவேன். நிறைய சொல்லாதீங்க, நான் மறந்துடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வார்த்தையை தான் சொன்னார், லா தகுலப், கோபப்படாதே அப்படின்னு. கோபப்படாதே. அப்ப முஅத்தா மாலிக் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், கோபப்படாதே அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக எளிமையான ஒரு அறிவுரை சொல்லி. மனிதன் கோபமடைகின்ற போது அவனுடைய அதுல ஊறக்கூடிய அந்த நேரத்துல ஏற்படக்கூடிய அந்த சுரப்பிகள், அந்த நீர் மனிதனுக்கு நோயை ஏற்படுத்தக்கூடிய காரணத்தை உண்டாக்குகிறது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நாம் கோபப்படுகின்ற போது அது நமக்கான நோய் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இன்னொரு மனிதர் அதே போலதான் சபை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு மனிதர் சொன்னார், அவுசினி யா ரசூலல்லாஹ், எனக்கு உபதேசம் பண்ணுங்க, அல்லாஹ் தூதரே எனக்கு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தக்தப், நீ கோவப்படாதே. அப்போது அந்த மனிதரை சொல்கின்றார், நான் என்னுடைய வாழ்க்கையை பற்றி அப்படியே சிந்தித்து பார்த்தேன், என்னை பற்றி சிந்தித்து பார்த்தேன். அப்ப இந்த கோபம்தான் இந்த கோபம்தான் எல்லா தீங்களுக்கும் காரணம் என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். இப்ப இதன் அல் கலபு யஜ்மஉ ஷர்ர குல்லஹு, இந்த கோபம்தான் பல்வேறு தீமைகளை ஒன்று சேர்க்கிறது. இப்ப பல்வேறு தீமைகள் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணம் இந்த கோபம்தான். சான்றாக நம்ம சொல்கின்றோம், ஒரு ரோட்டில் போகிறோம், ஒரு டூ வீலரில் நம்ம போயிட்டுருக்கிறோம், எதிரில் உள்ளவன் பின்னால் வந்தவன் நம்மளை இடிச்சிட்டான், பின்னால் வந்தவன் நம்மளை இடிச்சிட்டான், அவன் சாரி சொல்லிட்டான், நம்ம வந்து அதை ஏற்றுக்கிறல, என்னடா சரியாக பார்க்காம வர்ற அப்படின்னு சொல்லி சண்டை போடுறோம். சண்டை போட்டு அந்த சண்டை பெருசாகி என்ன ஆகுது, நம்ம கை ஓங்கி அவனை அடிச்சார். அதுக்கப்புறம் அது போலீஸ் கேஸ் ஆகி அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் போய் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை, ஒரு சின்ன விஷயம் பெரிய பிரச்சனையாகி நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய ஒரு நிலை உண்டாகுது. அப்போ அவன் மன்னிச்சுங்கன்னு சொல்லிட்டான், சரி நம்ம மன்னிச்சுட்டு வந்துட்டா அந்த நேரத்தில் எந்தவித பதட்டமும் நமக்கு இருக்காது, நம்மளும் நிம்மதியாக வந்து சேரலாம், அவனும் போயிடுவான், எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ சின்ன சின்ன விஷயங்களை அப்படியே பெரிதாக பெரிதுபடுத்தி நம்ம நமக்கு நாமே நோயை ஏற்படுத்திக் கொள்கின்றோம், மற்றவர்களுக்கும் துன்பத்தை ஏற்படுத்துகிறோம், நாமும் சிரமத்துக்கு உள்ளாகின்றோம், மற்றவர்களையும் சிரமத்துக்கு உள்ளாகிறோம். எனவே கோபம் கொள்வதுதான் மிகப்பெரிய தீமைக்கு அது காரணமாக ஆகின்றது, நம்முடைய பல்வேறு நோய்களுக்கு அது காரணமாக. கணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருங்குறை சோழர்களே, ஆக அந்த கோபத்திற்கு ஆப்போசிட் தான் இந்த புன்னகை என்பது. கோபத்திற்கு ஆப்போசிட் தான் புன்னகை என்பது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக மிக அதிகமாக அந்த புன்னகையோடு இருந்திருக்கின்றார்கள், முகமலர்ச்சியோடு இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்படி முகமலர்ச்சியோடு இருக்கின்ற போது, ஒரு மனிதர் முகமலர்ச்சியோடு இருக்கின்ற போது அவருக்கு என்னவெல்லாம் ஏற்படுகிறது என்று அறிவியல் அறிஞர்கள் ஆய்வு செய்து நமக்கு சொல்கின்றார்கள். டெப்போமைன், எண்டோர்பின்ஸ், செரோட்டோனின் அப்படின்னு இது மாதிரி மூணு விதமான சுரப்பிகள் அந்த நேரத்தில் மனிதனுக்கு சுரக்கிறது. அப்ப இந்த டெப்போமைன் அப்படிங்கிறது அவனை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கிறது, தொடர்படியாக அவனை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கிறது அந்த சுரப்பி. அதே போல எண்டார்பின்ஸ் அப்படிங்கிறது நேச்சுரலாக, அதாவது இயற்கையாகவே வலிகளை குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. அவனுக்கு இருக்கக்கூடிய உடல் வலிகளை எல்லாம் குறைத்து விடுகிறது. நம்ம வந்து பெயின் கில்லருக்கு வந்து மாத்திரை போடுறோம், சில பேர் மாத்திரை போடுறாங்க, அது போட தேவையில்லை. நீங்க வந்து முகமலர்ச்சியோடு இருந்தா போதும். உங்களுடைய பேர பிள்ளைங்களோடு கொஞ்சம் விளையாடுங்க, மற்றவர்களோடு சிறுவர்களோடு இணக்கமாக இருங்க, அன்போடு இருங்க. அப்படி இருந்தாவே போதுமானது. உங்களுக்கு அந்த உடல் வலியெல்லாம் தானாக போயிடும். அப்ப நேச்சுரல் பெயின் கில்லராக இந்த எண்டோபின்ஸ் அப்படிங்கிறது செயல்படுகிறது. அப்ப அதுவும் அந்த மனிதனுக்குள்ள சுரக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கின்ற போது, புன்னகையோடு நம்ம முகத்தை வைத்துக் கொள்கின்ற போது அந்த செரோட்டினின் அப்படிங்கிறது நம்முடைய மூடு, அதாவது நம்முடைய சிந்தனையை நடுநிலையாக வைத்துக் கொள்கிறது. எந்தவித பதட்டத்துக்கும் ஆளாகாம நம்மை நடுநிலையாக அது வைத்துக் கொள்கிறது. ஆக நமக்கு எனர்ஜியை தருகின்ற, ஆற்றலை தருகின்ற, நமக்கு உற்சாகத்தை தருகின்ற ஒரு செயல்பாடு தான் இந்த புன்னகை என்பது. அப்ப முகமலர்ச்சியோடு நாம் இருக்கின்ற போது நாம் மகிழ்ச்சியாக இருப்பதோடு நம்மை பார்க்கின்ற மற்றவர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஒருத்தர் சோகத்தோடு வர்றாரு, நம்ம முகமலர்ச்சியோடு அவரை பார்க்கிறோம், நம்மளை பார்த்தோன்னே அவரும் மகிழ்ச்சி அடைகிறார். இதற்கான வழிமுறையை இன்னொரு விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனால் நம்ம அதை செய்யறதில்லை. அதை செய்யும் போது அந்த விஷயத்தை கடைபிடிக்கிறது இல்லை. அது என்னன்னு சொன்னா, உங்களில் ஒருவர் உங்களில் ஒருவர் ஈமான் இல்லாமல் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. ஈமான் கொள்ளாமல் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. அப்ப ஒருவர் சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்று சொன்னால் ஈமான் வேண்டும். அந்த ஈமான் உள்ளவர் மஹப் ஒருவருக்கொருவர் மஹப்பத்து கொள்ளாமல், நேசம் கொள்ளாமல், அன்பு கொள்ளாமல் நீங்க ஈமான் கொண்டவர்களாக ஆக முடியாது. ஒருத்தனை நம்ம வெறுக்கிறோம் சொன்னா நம்ம மூமின் கிடையாது. அப்ப மூமினாக இருக்க வேண்டும் என்றால் ஒருவர் ஒருவர் நேசிக்க வேண்டும், அன்பு கொள்ள வேண்டும். அப்படி உங்களில் ஒருவருக்கொருவர் நேசிக்காமல் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது. அப்படி என்றால் நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசிப்பதற்கான வழிமுறையை நான் சொல்லித் தரட்டுமா? அவெல்லாம் அதுல்லுக்கும் அலா ஷையின் இதா ஃபஅல்துமூஹு தஹாபபு. நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன், அதை நீங்கள் செய்தால் நீங்கள் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியோடு இருக்கலாம். அதாவது ஒருவருக்கொருவர் நேசம் கொள்ளலாம், அன்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ஷு சலாம பைனக்கும், உங்கள் மத்தியில் சலாமை பரப்புங்கள் என்று சொன்னார். அப்ப இந்த சலாம் சொல்கின்ற போது அதிலேயே அப்படியே மன இறுக்கத்தோடு சொல்லக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய் அப்படின்னு சொல்லி அதாவது வாய் நிறைய மகிழ்ச்சியோடு அதை சொல்லணும். நம்ம சொல்லும் போதே மன இறுக்கத்தோடு அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு வாய் பல்ல கடிச்சுக்கிட்டே சொல்லக்கூடாது. எப்படி பல்ல கடிச்சுக்கிட்டே சொல்லக்கூடாது, மகிழ்ச்சியோடு அதை சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், நல்லா இருக்கீங்களா? இப்படி அந்த மகிழ்ச்சியை நம்ம வெளிப்படுத்துகின்ற போதுதான் ரெண்டு பேருக்கு மத்தியில இடையில நேசம் ஏற்படும். நம்மளும் எத்தனை பேருக்கு சலாம் சொல்றோம், எல்லாரும் நம்மளை நேசிக்கிறாங்களா? கிடையாது. ஏன்னா நம்ம அப்படி சலாம் சொல்றது இல்லை.
அப்படி விருப்பத்தோடு நம்ம சலாம் சொல்லணும். அது கடனுக்கு சொல்றது, அல்லது இவரை பார்த்துட்டோமே ஏன் பா பார்த்தா சலாமே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு கேட்பாருன்னு சொல்லி அதுக்காக சலாம் சொல்றது, இப்படி கடனுக்காக அப்படி சொல்றது. அது இல்லாமல் மகிழ்ச்சியோடு அதை சொல்லணும், வெளிப்படுத்தணும். அப்படி அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற போதுதான் ஒருவருக்கு ஒருவர் நேசம் ஏற்படும். அந்த ஒருவருக்கு ஒரு நேசம் ஏற்பட்டால் தான் நம்ம வந்து உண்மையான மூமினாக இருக்க முடியும். மூமினாக இருந்தால் தான் சொர்க்கத்தில் நுழையும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த பல்வேறு பண்புகள் நமக்கு அன்றாட வாழ்க்கையில உள்ளது. அந்த விஷயங்களை நாம் அன்றாட வாழ்க்கையில பின்பற்றினால் மருத்துவமனைக்கு போக தேவையில்லை, மற்றவங்களுக்கும் நம்ம வந்து சிரமம் கொடுக்க தேவையில்லை. மருத்துவமனையில படுத்துட்டா என்ன ஆகும்? நம்முடைய உறவினர்கள்லாம் வந்து பார்ப்பாங்க, அவங்கெல்லாம் சிரமப்படுவாங்க, இப்படி நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாரே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன நினைப்பாங்க, இவ்வளவு இழுத்துக்கிட்டே கிடக்கிறாரே, சீக்கிரம் போக மாட்டாரா அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியும் ஒரு காலகட்டம் வரும். அப்ப அதற்கெல்லாம் வழி ஏற்படாமல் நம்ம பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நோய் இல்லாமல் வாழ்வதுதான் சரி. அப்ப நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால் இத்தனை பண்புகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆ கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளே, சகோதரர்களே, இன்னொரு செய்தியை நமக்கு சொல்றாங்க. தபஸ்ஸுமுக ஃபீ வஜி அஹீக லக சதகா. நீ உன்னுடைய சகோதரனை பார்த்து முகமலர்ச்சியோடு பார்ப்பது, உன்னுடைய சகோதரனை முகமலர்ச்சியோடு பார்ப்பது உனக்கு சதக்கா. நீ செய்யக்கூடிய அறம், தர்மம், நீ செய்யக்கூடிய தர்மம். அப்ப நாம் அடுத்தவரை பார்த்து நம்முடைய சகோதரன் உடன் பிறந்தவராக இருக்கலாம், மற்ற மகல்லா மகல்லாவில் வாழக்கூடிய முஸ்லீம் சகோதரர்களாக இருக்கலாம், யாரை பார்த்தாலும் முகமலர்ச்சியோடு நம்ம அவர்களை பார்க்கின்ற போது அது நமக்கு சதக்கா, தர்மம் செய்த நன்மை நமக்கு கிடைக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பொதுவாக திட்டுவதன் காரணமாக மனிதனுக்குள்ள ஊறக்கூடிய அந்த திரவம் அவனுக்கு நோயை ஏற்படுத்துகிறது. அது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, சிபாபுல் முஸ்லிம் ஃபுசூகுன் வ கிதாலுஹு குஃப்ர். ஒரு முஸ்லிமை திட்டுவது பெரும் பாவம். ஒரு முஸ்லிமை திட்டுவது பெரும் பாவம். அவனோடு சண்டை போடுவது குஃப்ர், இறை மறுப்பு. ஆக நம்முடைய சகோதரர்களை யாரையும் நாம் திட்டக்கூடாது. முஸ்லிம்கள் யாரை யாராக இருந்தாலும் சரி, நாம் திட்டுவதன் மூலம் அது நமக்கு தான், நமக்கு உடல் உடல் நம்முடைய உடலுக்கு கெடுதியை ஏற்படுத்துகிறது. எனவே நாம் யாரையும் திட்டக்கூடாது. திட்டுவதன் காரணமாகத்தான் பல்வேறு நோய்கள் ஏற்படுகின்றன. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, பாவங்கள் மூலம் அடுத்ததாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவங்கள் மூலம்தான் மனிதனுக்கு மிகப்பெரிய தீமைகள் ஏற்படுகின்றன. இப்ப பாவத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே பிடிக்கிறான். அவனுக்கு வந்து இந்த உலகத்திலேயே அதற்கான தண்டனையை கொடுத்து விட்டு நாளை மறுமையில நல்லதை நன்மையை கொடுக்கிறான். அதுவே தொடர் பாவிகளாக இருந்தால், அதிகமாக பாவம் செய்யக்கூடிய தொடர்படியான பாவிகளாக இருந்தால் இம்மையிலேயும் தண்டனை, மறுமையிலையும் தண்டனை இருக்குது. அதுவே சாதாரண சின்ன சின்ன பாவங்கள் அல்லது பெரும் குற்றங்கள் செய்து விட்டாலும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்காமல் இருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் இங்கே ஒரு அதாபை கொடுத்து அவர்களை சுத்தப்படுத்துகிறார். சுத்தப்படுத்திட்டு அதுக்கு பிறகு நாளை மறுமையில அவர்களை நிம்மதியாக இருக்க வைக்கின்றான், வாழ வைக்கின்றான். அதனால பாவம் செய்வதை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி பாவம் செய்வதை விட்டு தவிர்த்து கொள்கின்ற போது நம்முடைய பாவங்கள், சின்ன பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அது மட்டுமல்ல, நோயிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும்? நோயை கொடுத்து அதன் மூலம் அல்லாஹ் சுத்தப்படுத்துவான். நோயை கொடுத்து அதன் மூலம் நம்மை சுத்தப்படுத்துவான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய செய்தி, இன் தஜ்தனிபு கபாயிர மா துன்ஹவுன, நீங்கள் தடுக்கப்பட்ட பெரும் பாவங்களை விட்டு தவிர்ந்து கொண்டால் நுகஃபிர் அன்கும் சய்யிஆத்தி, உங்களுடைய சின்ன சின்ன பாவங்கள்லாம் இருக்கு, அதையெல்லாம் நான் அழித்து விடுவோம், அதற்கு பரிகாரமாக ஆக்கி விடுவோம். அதாவது பெரும்பாவங்களிலிருந்து தவிர்த்து கொண்டதன் காரணமாக சிறுபாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று என்ற ரீதியிலே அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை சொல்கின்றான். அப்ப பெரும் பாவங்கள் மட்டுமல்ல, சின்ன சின்ன பாவங்களாக இருந்தால் பாவம் செய்வதிலிருந்து நாம் தவிர்ந்து கொண்டு விட்டால், பாவம் செய்யாமல் இருந்து விட்டால் நமக்கு எந்தவித துன்பமும் கிடையாது, எந்தவித நோயும் கிடையாது. அதே போல மனிதர்கள் சம்பாதிக்கின்ற போது தவறான வழிகளிலே அவர்கள் சம்பாதித்து விடுகின்றார்கள். அப்படி சம்பாதிக்கின்ற போது அந்த தவறான பொருட்கள் எல்லாம் கலந்து அவனுக்கு நோயை ஏற்படுத்துகின்றது. இது கண்கூடாக நாம் பார்க்கின்றோம். ஒருவர் ஜகாத் உரிய முறையிலே கொடுக்காமல் இருப்பார், அல்லது பொருளாதாரத்திலே தவறான பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவராக இருப்பார். அப்படிப்பட்டவர் கடைசியில மருத்துவமனையில கணக்கு கொடுத்துட்டு போகணும். எங்க மருத்துவமனையில கொண்டு போய் எல்லாத்தையும் பணத்தை கட்டிட்டு கடைசியா அவர் வெறுங்கையோடு தான் போவார். அப்படிப்பட்ட நிலையில பல்வேறு மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். மனிதர்கள் செய்யக்கூடிய அந்த பாவங்களின் காரணமாக நோய்கள் ஏற்படுகின்றன. அப்ப பாவங்களுக்கு பரிகாரம் என்ன? அவன் அந்த பாவத்திலிருந்து முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். அப்படி தௌபா செய்கின்ற போது அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கின்றான், நோயிலிருந்து நம்மை காக்கின்றான். அடுத்ததாக, ஒரு மனிதர் நிம்மதியாக நோயில்லாமல் வாழணும்னு சொன்னா சின்ன சின்ன ஆபத்துகள் இது போன்ற அந்த ஆபத்துகள் கூட வராமல் மனிதன் தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் என்றால் அவன் செய்ய வேண்டிய விஷயம் தர்மம் செய்தல். நம்மால் எந்த அளவுக்கு இயலுமோ அதை ஒவ்வொரு நாளும் நம்மால் இயன்ற அளவுக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா இது மாதிரி நாள்தோறும் நம்ம தர்மம் செய்கின்ற போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதோடு பல்வேறு முசீபத்துகள் எதெல்லாம் நமக்கு வர வேண்டிய முசீபத் என்று எழுதப்பட்டிருந்ததோ அந்த முசீபத்தெல்லாம் வராது. அப்ப அசதக்கத்து ரத்துல் பலா அப்படிங்கிற அடிப்படையில் தர்மம் பல்வேறு சிக்கல்களை பலா முசீபத்துகளை நீக்கிவிடும் என்ற அடிப்படையில் நமக்கு இந்த தர்மம் செய்வதன் காரணமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, பல்வேறு தீமைகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுகின்றோம். அதை அல்லாஹ் தஆலா சொல்கின்ற போது மன் தல்ல மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்வன் ஹஸனா ஃபயுதாயிஃபு லஹு அத்ஆஃபன் கஸீரா. யார் அல்லாஹ்விற்காக அழகிய கடனை கொடுக்கின்றார். அழகிய கடன் என்பது அல்லாஹ்வுடைய பாதையில ஏழைகளுக்கு தர்மம் செய்வது, தான தர்மங்கள் செய்வது, இதுதான். இதை நாம் செய்கின்ற போது அல்லாஹ் தஆலா அவருக்கு பல்வேறு மடங்குகளாக அதை அவருக்கு பெருக்குகிறான். இந்த உலகத்திலேயே அவருக்கு அந்த பெருக்கி அந்த செல்வத்தை பெருக்கி கொடுக்கிறான். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தர்மம் செய்வது ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை குறைத்து விடாது. ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை குறைத்து விடாது, அவனுக்கு வளர்ச்சியை தான் ஏற்படுத்தும். அப்ப அதனால மனிதனுடைய பொருளாதாரத்தை அது குறைத்து விடாது என்ற அடிப்படையில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய செய்தியை நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது மனிதனுடைய பொருளாதாரத்தை அது வளர்க்கத்தான் செய்யும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆ கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி, தாவு மர்லாக்கும் லி சதகா, தாவு மர்லாக்கும் பி சதகா, அதாவது சதக்காவை கொண்டு உங்களுடைய நோயாளிகளுக்கு மருந்திடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி அத்தர்கீப் தர்ஹீப் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஒருவருக்கு நோய்வாய்ப்பட்டு ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அவர் சீக்கிரமா குணமாகணும்னு சொன்னா முதல்ல தர்மம் பண்ணிடணும். அதெல்லாம் அவருடைய அவருடைய பேரால பண்றோம், அவருக்கு நோயை குணப்படுத்திரு அப்படின்னு சொல்லி முதன் முதலாக அவர் அவர் பேர்ல சதக்கா பண்ணிடணும். அவருக்கு நன்மை சேரும் விதமாக நியத்து வச்சு நம்ம தர்மம் செய்துவிட வேண்டும். அப்படி ச தர்மம் செய்வதன் மூலம் உங்களுடைய நோயாளிகளுக்கு மருந்திடுங்கள் என்று சொல்கின்றார். அப்ப நோயிலிருந்து ஒருவர் குணமடைய வேண்டும் என்று சொன்னால் தர்மம் செய்ய வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நோய் வராமல் இருப்பதற்கும் அந்த தர்மம் தான். அதற்கு முன்பாகவே அதிகம் அதிகமாக நாம் தொடர்ந்து தர்மம் செய்யக்கூடியவராக இருந்திருந்தால் நமக்கு அந்த நோயே வராமல் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கும். அப்ப அந்த தர்மம் செய்வது அல்லாஹ்வுடைய கோப பார்வையை அணைத்து விடுகிறது. அசதக்கத்து துதுஃபிஉ கலப ரப்பு, இறைவனுடைய அந்த கோப பார்வை இருக்கிறதே, அந்த கோபத்தை நீக்கி விடுகிறது. ததுகோ மீத்தத்த சூ, கெட்ட மரணத்தை அது தடுத்து விடுகிறது. கெட்ட மரணம் வராமல் தடுக்கிறது. மனிதன் இப்போ வேகமாக போயிட்டு இருக்கிறான் கார்ல அல்லது வாகனத்தில் போயிட்டு இருக்கிறான். அப்படி போகும்போது திடீர்னு ஆக்சிடென்ட் ஏற்பட்டு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டு அவனுக்கு அவன் அங்கேயே இறந்து போய்விடுகின்றான் அல்லது மிகப்பெரிய கைகால் இழப்புகள் ஏற்படுகின்றன என்பதை பார்க்கிறோம். இப்போ இது மாதிரியெல்லாம் கெட்ட மரணம், கெட்ட இந்த இது போன்ற விபத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த சதக்கா காரணமாக அமைகின்றது. அப்ப நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு, நம்மை நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றன. அந்த வழிமுறைகளை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே பின்பற்றுகின்ற போது நாம் மகிழ்ச்சியோடு இருக்க முடியும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நோயிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கும் நீண்ட காலம், அதாவது நீண்ட ஆயுளோடு நல்ல விதமாக வாழ்வதற்கும் இன்னொரு வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்லி தருகின்றார்கள். உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வது. அப்ப உறவினர்களை வெட்டி வாழாமல் அவர்களோடு இணக்கமாக ஒட்டி வாழ்வது. இப்படி வாழ்வதன் மூலமாக நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கிறது. அது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, மன் அஹப்ப ஐ யுப்ஸத ஐ யுப்ஸத லஹு ஃபி ரிஸ்கிஹி வ யுன்ஸா லஹு ஃபி அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. யாருக்கு அவருடைய ரிஸ்க் அதிகப்படுத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ, அவர் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறாரோ, ஆயுளில் பரக்கத் ஏற்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ, அவர் ஃபல்யஸில் ரஹிமஹு, அவர் தம்முடைய உறவை சேர்ந்து வாழட்டும் என்று சொல்கின்றார். அப்ப உறவினர்களை சேர்ந்து வாழ்வதன் மூலம் நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றான். அவனுடைய கோப பார்வை நம்மை விட்டு நீங்கி விடுகிறது. அதனால் நம் நாம் நோயிலிருந்து பாதுகாக்கப்படுகிறோம். அப்ப உறவினர்களோடு சேர்ந்து வாழ்கின்ற போது நமக்கு ஆயுள் கூடுகிறது, ரிஸ்க் அதிகரிக்கிறது, வாழ்வாதாரம் அதிகரிக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளே, சகோதரர்களே, அடுத்ததாக கடைசியாக ஒரு செய்தி, நாம் எல்லோருக்கும் நன்றி உள்ளவராக இருக்க வேண்டும். அதே போல நம்மை படைத்த இறைவனுக்கு நன்றி உள்ளவராக நாம் இருந்தால் நம்முடைய நியாமத்துகளை, நமக்கு வழங்கியிருக்கின்ற நியாமத்துகளை மென்மேலும் அதிகப்படுத்தி கொடுத்து கொண்டே இருப்பான். அப்ப அது குறித்த ஒரு செய்தி, லயின் ஷகத்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன் என்று சொல்கிறார். இப்ப நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றோம். நம்மை படைத்த இறைவன், நமக்கு ரிஸ்க் வழங்கிய அந்த இறைவனுக்கு, எந்தவித குறைபாடும் இல்லாமல் நம்மை வைத்திருக்கின்ற, ஆரோக்கியத்தோடு வைத்திருக்கின்ற அந்த இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகின்றான். ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகின்றான். பல்வேறு உபகாரங்களை செய்கின்றான், ஏழைகளுக்கு உதவி செய்கின்றான். இப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்கின்ற போது அல்லாஹ் கொடுத்த ஒவ்வொரு நியாமத்துகளையும் எண்ணி எண்ணி பார்த்து அதற்காக நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்ற போது நம்மை அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் தஆலா மென்மேலும் அதிகப்படுத்துகிறான். நம்முடைய அதாவது நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய நியாமத்துகளை இன்னும் இன்னும் அதிகப்படுத்துகிறான். எனவே நாம் நன்றிக்குரியவர்களாக இருக்க வேண்டும். ஐங்கால தொழுகையை பேணி தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த நன்றி என்பது இன்னொரு வகையிலும் இருக்கிறது. யாராவது சோதனைக்கு ஆட்பட்ட ஒருவரை நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கின்ற போது உடனடியாக ஒரு துவா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி ஒரு துவா ஓதும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்மப்தலாக பிஹி வ ஃபضலனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃலீலா.
அப்படின்னு இந்த துவாவை நாம் ஓதினால் அவருக்கு அந்த வபா, அந்த நோய் அவருக்கு ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலிலே பதிவாயிருக்கிறது. ஒரு கால் முடமானவர் அல்லது வேறு எதமாவது நோய்வாய்ப்பட்டவர் அவரை பார்க்கணும். பார்த்தவொடனே இந்த துவாவை ஓதுகிறது. அதாவது யாரை அல்லாஹ் தஆலா இந்த நபரை சோதித்திருக்கிறானே, இந்த சோதனைக்கு உட்பட்ட இந்த மனிதரை விட அல்லாஹ் என்னை ஆஃபியத்தான் வைத்திருக்கிறான், அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்றோம். அவன் படைத்த பல்வேறு படைப்புகளை விட என்னை அல்லாஹ் தஆலா மேலோங்க செய்திருக்கிறானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று நாம் அல்லாஹ்வை புகழ்கின்ற போது நாம் அந்த நோயிலிருந்து தற்காக்க தற்காலிக்க அதாவது த தற்காப்பு பெறுகின்றோம் என்பதை இந்த நேரத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இத்தனை விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அன்றாட வாழ்க்கையிலே இந்த ஹதீஸுகளை அன்றாட வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்கின்ற போது நாம் நோயின்றி வாழ்வதற்கான வழிவகை அதிலே இருக்கிறது. எனவே நீண்ட காலம் நல்ல விதமாக ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.